வணக்கம் மாணவர்களே. கடவுளை வெறுப்பவர்கள் யாராச்சும் உள்ளார்களா? இருக்கிறார்கள். ஞானிகள் கூட கடவுளை வெறுத்தவர்கள் உண்டு. எல்லாம் மிக அறிவு சார்ந்த விஷயம். ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் பார்க்க வேண்டாம், இவ்வளோ பெரிய அறிவெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. ஓரளவு 30 வயசுக்கு மேலே ஆனால் பார்க்கலாம். இல்லை கொச்சை வார்த்தைக்கு ஒன்றும் இல்லை, ஸ்டூடெண்ட் பார்க்கலாம். அறிவு சார்ந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் பார்க்கலாம். கடவுளை வெறுப்பவன் உண்டா? இப்போ கடவுளை இடையில திடீர்னு தோன்றி உங்களுக்கு என்ன வர வேணும் எல்லாத்தையும் வேணாலும் கொடுப்பாரு. இன்றைக்கி சைவ சமயத்தில் எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க, வணங்குறாங்க. அவர் கொடுக்குறாரோ இல்லையா நமக்கு தெரியுதோ இல்லையா, ஆனால் வணங்குறாங்க. ஆனால் இந்த கடவுளால் என்ன பயன் என்று ஆராய்ந்து எழுதியவனும் ஞானிகள் தான், கடவுளை வெறுத்தவனும் ஞானி தான். அது யாருன்னு பார்ப்போம் பார். வள்ளுவரை கேட்டால் சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்தாகலின் அப்படின்னு போட்டார் ஒரு வார்த்தை முன்னுரையில். நம்ம அறிவுக்கும் எட்டாதவன், உன் வார்த்தைக்கும் எட்டாதவன். அவன் வார்த்தையாலும் கடவுள் இப்படியன் இவ்வண்ணத்தன் இவன் என்று எழுதி உன்னை காட்டாது. கடவுளை வந்தான்ல இயேசு சோபனான்லாம் சொல்லவும் முடியாது. உன் சிந்தைக்கு அறிவுக்கு அப்பாற்பட்டவன். இப்போ கடவுளை பற்றி புரிஞ்சிக்க முடியாது, தெரிஞ்சிக்கவும் முடியாது. சேக்கிழார் கேட்டால் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் அப்படின்ட்டார். ஓதவும் முடியாது, அறியவும் முடியாது, கடவுளை பற்றி சொல்லவும் முடியாது, தெரிஞ்சிக்கவும் முடியாது. அப்பேற்பட்ட கடவுள் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும்ல. இன்னைக்கு நாஸ்திகர், ஆஸ்திகர் ரெண்டு பேர். இல்லை, உண்மையான தத்துவம் என்னன்னா, நம்முடைய சிற்றறிவுக்கு கடவுளை பற்றி முழுமையாக தெரியாது, எவனாச்சும் வரையறுத்து கூற முடியாது. ஆனால் அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கிறது, அதை வணங்க வேண்டும் என்று வணங்குகிறான். இது தவறில்லை. நான் இன்னைக்கு சொல்ல வந்த விஷயத்தை சொல்கிறேன். 4 நிமிஷத்துக்குள்ளே சொல்கிறேன். 3 நிமிஷத்தில் போட்டால் ஷார்ட் வீடியோ ஆகும். அதில் யூடியூப்லேருந்து காசு வராது. ஏற்கனவே போட்டு போட்டு வெறுத்து போயிட்டேன். 4000 வீடியோ இருக்குது. சரி, ஷார்ட் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். Thirukural manoன்னு சொல்லிங்கன்னா அறிவு சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் இதில் இருக்கும். 99%. 1% இந்த ஊர் போகும்போது கோயிலுக்கு பாசம் அது இதுன்னு போடுவேன். சுற்றுலா போகும்போது பீச்சை காமிப்பேன். ஆனால் 99% திருக்குறளை பற்றி தான் இருக்கும். கடவுள், கல்வி, உலகம், தர்மம், தத்துவம், அரசியல், பொருளாதாரம், சட்டம், மருத்துவம், காமம், இது அத்தனையும் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதில் முக்கியமான விஷயம், கடவுளை வெறுத்தவன் யார்? ஞானிகள் வெறுத்தார்கள் அப்படின்னு சொன்னான். ஞானிகள் என்ன, சராசரி மனிதனை வெறுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அது ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் ஒன்று சொல்கிறேன். ஒரு கணவன் மனைவி, அருமையான குழந்தை, அழகான குழந்தை, ஒரு பெண் குழந்தை. அந்த தூக்கி தூக்கி ஆசையும் பாசமாக வளர்க்குறாங்க அந்த குழந்தைய.
அப்போ கடவுள் நேராக வர்றார். அந்த பழைய கதையே ஒன்று இருக்குது, பிள்ளையார் அறுத்து போட்ட கதையெல்லாம் அந்த கதைக்கு வரல. இந்த கடவுள் கேட்குறார், உனக்கு என்ன வேண்டும்? இறைவனடி சேர். மாணிக்கவாசகரே அப்படி தான் கூப்பிட்டப்போ போகல மாணிக்கவாசகர். உனக்கு என்ன வேண்டும்? எப்போதும் இன்பமாக இருக்கக்கூடிய இடம். அதுதான் வள்ளுவர் சொல்றார். கடவுளுக்கு எதுக்கு போகணும்? பிறப்பு இருக்கக்கூடாது, இறப்பு இருக்கக்கூடாது, வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் இருக்கக்கூடாது, சந்தோஷமாக வாழணும், துன்பமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இடம்தான் கடவுளை அடைதல். ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு சின்ன குழந்தை, அழகான குழந்தை, 2.5 வயசு குழந்தை, அதை தூக்கி பொண்டாட்டியும் புருஷனும் தூக்கி தூக்கி பாசமாக வளர்ப்பாங்க. அவங்க தாத்தா பாட்டி பாசமாக வளர்ப்பாங்க. கடவுள் தோன்றார். தோன்றி கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கு சொல்ல, இந்த குழந்தை இறந்து விடும், உனக்கு அதுக்கு பதிலாக எது வேணாலும் கேள், இந்த உலகத்தே கேளு, பிரபஞ்சம் கேளு, இந்த மாதிரி பூமியே ஒன்று படைச்சு அதையே நீ எடுத்துக்க, உனக்கு என்ன சுகம், அதுக்கு பிறகு துன்பமே கிடையாது, பூமியே உன்னோடது, அதில் உள்ள தங்கம் வைரம் வைடூரியம் எல்லாம் ஒன்னது, நீ சுற்றி பார்க்கலாம், வெள்ளை யானையில் போகலாம், கற்பக விருட்சம் மாற்றி நினைச்ச சாப்பாடு கிடைக்கும், எல்லா சுலகம், பெண்கள் சுகமாக எது வேணாலும் கிடைக்கும், பேர்பட்ட சுகம் வேண்டுமா? இதுதான் மாணிக்கவாசகர் கேட்டு வேணாம் போடான்ட்டார் கடவுளே. அப்புறம் தான் எழுதினார், அழுது அழுது கண்ணீர் விட்டு எழுதியது மாணிக்கவாசகர் திருவாசகம். அப்புறம் அந்த குழந்தையை கொண்டுவிடாமா, போடா, அப்பேற்பட்ட கடவுளே எனக்கு தேவையில்லை போடா அப்படின்ட்டானுங்க அப்பா அம்மா. என் குழந்தை உயிர் தான் முக்கியம், இதை விட இன்பம் எனக்கு தேவையில்லைன்னு ஒதுக்குவோம் சராசரி குடும்பத்தினர். அப்போ ஞானிகள் ஏன் வெறுத்தார்கள்? மிகப்பெரிய விஷயம். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா நாளை வீடியோவை பாருங்கள். ஞானிகள் கடவுளை வெறுத்த ஞானிகள் யார்? அது உங்களுக்கு யாருன்னு இருந்தால் தெரிஞ்சால் பேரை கமாண்டில் பண்ணுங்கள், எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. ஞானிகளே கடவுளை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்களும் உண்டு. சராசரி குடும்ப மனிதன் ஒதுக்கும்போது ஞானிகளை ஏன் ஒதுக்க மாட்டார்கள்? நன்றி மாணவர்களை, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஏன் உடனே முடிக்கிறேன் சொல்லலாம் ஆசை தான். ஜிபி இல்லை சார், நான் ஒன்றும் பணக்கார யூடியூபர் கிடையாது. நன்றி மாணவர்களே.